ஹாய் உறவுகளே, இந்திய ஹாஜிகளுக்கான ஒரு முக்கிய தகவல். அதாவது இந்திய ஹாஜிகளுக்காக சிறப்பு மொபைல் application ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளது. Makkah KMCC சார்பில் Makkah KMCC HAJJ GUIDE என்கிற பெயரில் உருவாக்கப்பட்டுள்ள புதிய அப்ளிகேஷனில் இந்திய ஹாஜிகள் அனைவரின் தகவல்களும் இதில் உள்ளடக்கியிருக்கும். மேலும் Makkah, madina உள்ளிட்ட இடங்களில் ஹாஜிகள் தங்கும் ஹோட்டல்கள் உள்ளிட்ட அனைத்து தகவல்களும் இந்த மொபைல் அப்ளிகேஷனில் இருக்கும். மேலும் மக்காவில் உள்ள மருத்துவமனைகள், இந்திய ஹஜ் மிஷன் டிஸ்பென்சரிகள், பேருந்து நிலையங்கள் உள்ளிட்டவைகளும் இந்த அப்ளிகேஷனில் உள்ளது. லக்கேஜ் மிஸ்ஸிங் உள்ளிட்டவைகளும் இந்த application மூலம் எளிதாக கண்டுபிடிக்கலாம். மேலும் மினா, அரஃபா உள்ளிட்ட பகுதிகளில் ஹாஜிகளின் டெண்டுகளையும் இதன் மூலம் கண்டுபிடிக்கலாம். மேலும் தேவைப்படும் போது ஹஜ் தன்னார்வலர்களையும் இந்த application மூலம் அழைக்கலாம். ஆப்பிள் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோர்களில் Makkah KMCC HAJJ GUIDE என்கிற பெயரில் இந்த application உள்ளது. இதை ஸ்மார்ட் போன்களில் டவுன்லோட் செய்து இந்திய ஹாஜிகள் பயனடைந்து கொள்ளலாம்.